வெற்றியின் விடியல் சேனலிலிருந்து உங்கள் கந்தசுவாமி. இன்று சுதந்திர தின நல் நாள். அந்த நல் நாளிலே நாம் எழுபத்தி ஏழு ஆண்டுகள் முடிவுற்று எழுபத்தி எட்டாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்றோம். நமது இந்தியா எல்லையிலே இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கும் இராணுவ அதிகாரிகளுக்கும் இராணுவத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் நமது இந்தியாவின் குடியரசுத் தலைவர்களுக்கும் தலைவருக்கும் நமது மாண்புமிகு பாரத பிரதமருக்கும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கும் மற்றும் நமது உடைமைகளையும் நமது மக்களையும் பாதுகாக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் நமது மக்களை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அழைத்து பாதுகாப்பாக அழைத்துச் செல்லும் வாகன ஊர்தி ஓட்டுநர் நடத்துனர்களுக்கும் நமது நகராட்சி துப்புரவு தொழிலாளர்களுக்கும் மற்றும் கருத்தால் கரத்தால் உழைக்கின்ற அத்தனை பேருக்கும் நம் கண்களை நமக்கு அறிவு கண்களை திறக்கும் ஆசிரிய பெருமக்களுக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். அப்படிப்பட்ட சுதந்திர தினத்தில் தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை அழித்திடுவேன் என்று ஒருவர் சொன்னார். என்னுடைய கருத்தாக தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜகத்தினை திருத்திடுவோம் என்று எனது கருத்தாக வைக்கின்றேன். நாட்டு மக்கள் பசியின்றி வாழ வேண்டும். வேலை இன்றி வேலை இல்லாமல் யாரும் இருக்கக்கூடாது. அதேபோல் உணவில்லாமல் யாரும் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட நாட்டை நமது சுதந்திர நாடு இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றோம். அதுபோல் நமது அனைத்து மக்களுக்கும் மீண்டும் சொல்கின்றேன், சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை உரிதாக்கி உரித்தாக்கிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.